வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
edappadi palanisamy யை அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டு மனு தாக்கல் செய்ததற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் eps மன்னிப்பு கேட்டுள்ளது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட நாட்களாக சட்ட போராட்டத்தில் பின்னடைவையே சந்தித்து வந்ததன் மூலம் சோர்வில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் தரப்பை இச்சம்பவம் உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் குறித்தும் அதிமுக பொதுச் செயலாளர் யார் என்கிற வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணை குறித்தும் சுருக்கமாக பார்ப்போம். அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy அறிவிக்கப்பட்டதை எதிர்த்தும் அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். அந்த வழக்கின் விசாரணை நேற்று முன்தினம் நடைபெற்றது. விசாரணையின் போது edappadi palanisamy சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்று குறிப்பிட்டு மனு தாக்கல் செய்திருந்தனர். இதை சுட்டிக்காட்டிய உயர்நீதிமன்ற நீதிபதி CV Karthikeyan, அதிமுக பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான வழக்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை, இந்த நீதிமன்றத்தில் நிலுவையில்தான் உள்ளது. அப்படி இருக்கும்போது edappadi palanisamy யை அதிமுக பொதுச் செயலாளர் என எப்படி குறிப்பிட முடியும் என eps தரப்பிற்கு கேள்வி எழுப்பியதோடு, நீதிமன்ற பதிவுத்துறை இந்த மனுவை எப்படி ஏற்றுக்கொண்டது? ஏற்கனவே நடைபெற்ற விசாரணைகளின் போது இணை ஒருங்கிணைப்பாளர் என்று edappadi palanisamy மனு தாக்கல் செய்துவிட்டு இன்னும் தீர்ப்பு வராத நிலையில் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்று எப்படி நீங்களாக முடிவுக்கு வர முடியும்? இது போன்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது ஆரம்பத்தில் எப்படி மனு தாக்கல் செய்யப்பட்டதோ அப்படித்தானே தற்போதும் குறிப்பிட வேண்டும். எப்படி edappadi palanisamy யை அதிமுக பொதுச் செயலாளராக தற்போது ஏற்றுக்கொண்டீர்கள் என நீதிமன்ற பதிவுத்துறைக்கும் கேள்வி எழுப்பியுள்ளார் நீதிபதி. இதையடுத்து edappadi palanisamy தரப்பினர் தங்களது தவறுக்காக நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டனர். அதைத் தொடர்ந்து ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளர் edappadi palanisamy என திருத்தம் செய்து பதில் மனுவை தாக்கல் செய்யுங்கள் என்று அப்போது உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான், அதில் இனி எந்த பிரச்சனையும் இருக்காது என்று இதுநாள் வரை உறுதியுடன் கூறி வந்த eps ஆதரவாளர்களை நீதிபதியின் உத்தரவு குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் தொடர் பின்னடைவுகளால் சோர்வில் இருந்து வந்த ஓபிஎஸ் ஆதரவாளர்களை இது உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.